ஆமை சிலை வீட்டில் இந்த இடத்துல இப்படி வச்சு பாருங்க. இதை எந்த நாள்ல இந்த ஆமை சிலையை வாங்கணும், எந்த திசையில வைக்கணும், இது மேல எதை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. சாதாரணமா ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லியே ஆமையை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. உண்மையை சொல்ல போனீங்கன்னா ஆமைகள் தரும் நன்மைகள் ஏராளம் வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. இது சீனாவுல தான் வாஸ்து சாஸ்திரத்துல இருக்கு, நம்ம ஊர்ல வாஸ்து சாஸ்திரத்துல இப்படிலாம் சொல்லல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி அல்ல. இது ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஆமை வீட்டுக்குள்ள வந்து அவ்வளவு சீக்கிரம் நுழைஞ்சிட முடியாது. அதோட வேகத்துக்கு அந்த வாசப்படியை கடந்து வீட்டுக்குள்ள வரணும்னாவே பல மணி நேரம் ஆகும். இவ்வளவு மெதுவா நடந்து வர்ற ஆமைய கூட வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஆளு கவனிக்காம இருந்தா வேற அந்நியர் வந்து போவது எப்படிங்க தெரியும்? வீட்டுக்குள்ள ஆமை வந்தா, அதாவது உயிரோட இருக்கிற ஆமை வந்தா நல்லது கிடையாது, தீங்குதான் வரும். அந்த ஆமை அவ்வளோ மெதுவா வர்றது கூட கவனிக்காம இருக்கிற ஆளு எவ்வளவு சோம்பேறி அப்படிங்கிறதுனால ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆள் அவ்வளவு சோம்பேறித்தனம், அவ்வளவு கவனமின்மை, அதனால அந்த வீட்டில் வந்து செல்வம் தங்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த ஆமைக்கும் கெட்ட சகுனத்துக்கும் வேற எந்த தொடர்பும் கிடையாது. சொல்லப்போனா ஆமை வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரமாக சொல்லப்படுது. மகாவிஷ்ணு வந்து கூர்ம அவதாரம் எடுத்தப்ப ஆமை வடிவத்துல தானே எடுத்திருப்பாரு. கூர்ம அவதார சிலையை பாருங்க, ஆமை உருவத்துல இருக்கும், பார்த்திருப்பீங்க. இறைவனோட அம்சமாகவும் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய இந்த ஆமைகள் வந்து உயிருள்ள ஆமையா இருந்தது அப்படின்னா அதை வீட்டில் வளர்க்கக்கூடாது. மீன் தொட்டிகள் எல்லாம் சில பேர் ஆமைகளை வளர்க்குறாங்க, அது மாதிரி செய்யக்கூடாது, அது குடும்பத்துக்கே தீங்கை தந்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமை சிலைகள் வந்து வாஸ்து சாஸ்திரம் படி நல்லது. அதுவும் உலோகத்தால் ஆன சிலைகளை வாஸ்துப்படி வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து பொருளாதார நிலை ஏற்படும், எதிரிகளை வீழ்த்தும் வல்லமை நமக்கு கிடைக்கும், பணத்தை ஈர்க்கும் சக்தி வந்து இந்த ஆமை சிலைக்கு இருக்கு. ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்குங்க, அதுல தண்ணியை ஊத்திக்குங்க, அதுல அந்த ஆமை சிலையை வச்சிருங்க, அது அதிர்ஷ்டமாக கருதப்படுது. வியாபாரம் செய்யற இடங்கள்லையும் இது மாதிரி வைக்கலாம். இதையே வந்து ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தட்டுலையும் தண்ணீர் ஊற்றி அது மேலையும் ஆமை சிலையை வைக்கலாம். இந்த ஆமையோட வாய் வந்து திறந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த வாயில வந்து நாணயத்தை வைக்கலாம். இல்லை ஆமையோட வாய் வந்து திறந்த மாதிரி இல்லை அப்படின்னா அந்த ஆமையின் மேல் ஒரு நாணயத்தை வைக்கணும். இதன் மூலமாக நேர்மறை சக்தியானது ஆமைக்கு வந்து நாலா பக்கமும், அதாவது 360 டிகிரி இல்லையும் வந்து நேர்மறை சக்திகளை வந்து ஈர்க்கும் தன்மை உடையதான். அதனால இந்த ஆமை மேல நம்ம பணத்தை வைக்கிறப்ப அது பணமானது நமக்கு ஈர்க்கப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமை சிலையை வந்து வடக்கு திசையிலையும் வைக்கலாம். இதனால வீட்டுல வந்து பணம் வந்து தங்கு தடை இல்லாம வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்பத்துல நேர்மறை ஆற்றல் பெருகும். வடமேற்கு திசையிலையும் ஆமை சிலையை வைக்கலாம். இதன் மூலம் பிள்ளைகளோட வாழ்க்கையில முன்னேற்றம் பிறக்கும்.
மரத்தினால ஆமை சிலை வாங்குறீங்க அப்படின்னா அதை கிழக்கு தென்கிழக்கு திசையில வைக்கலாம். இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வடகிழக்கு பகுதியில ஸ்படிகத்துல ஆமை வாங்குறீங்கன்னா அதை வைக்கலாம். இதனால தூக்கமின்மையால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். படுக்கை அறையிலையும் ஆமை சிலையை வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஆமை சிலைகளை புதன், வியாழன், வெள்ளிக்கிழமையில வாங்கலாம். இந்த ஆமை சிலைக்குள்ள, அதாவது உலோகத்தால வாங்குறீங்க, அது வாய் திறந்த மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு வெற்று பேப்பர்ல சிவப்பு பேனாவில் உங்களோட விருப்பத்தை எழுதி அந்த ஆமை சிலைக்குள்ள வச்சோம் அப்படின்னா அது விரைவில் நிறைவேறும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதனால நீங்களும் ஆமை சிலையை வாங்கி பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.